அனைவருக்கும் வணக்கம். மொத்தமுள்ள ஏழு வகையான பிறப்புகளில் மனித பிறப்பே மிகவும் உன்னதமான பிறவி என்று சொல்லப்படுகிறது. நமது முந்தைய பிறவிகளில் நாம் நிறைய புண்ணியங்களை சேர்த்து வைத்திருந்தால் மட்டுமே நமக்கு மனித பிறப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். மனிதனாய் பிறப்பது மிகவும் அபூர்வமான விஷயம். ஏனெனில் மனிதனால் மட்டுமே சிந்திக்கவும் முடியும், சிரிக்கவும் முடியும். மற்ற உயிரினங்களால் அது முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அபூர்வமான பிறவியை எடுத்துள்ள நாம் இந்த மனித வாழ்க்கையில் மிகவும் நல்ல விஷயங்களை செய்து நிறைய புண்ணியங்களை சேர்த்து நாம் முக்தி அடையும் நிலையை பார்க்க வேண்டும். அது உய்வடையும் நிலை என்று சொல்வார்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த உலகத்தில் உள்ள பொருட்களின் மீது உள்ள ஆசையை நாம் விட வேண்டும். அது எப்படி சாத்தியமாகும்? எதுவுமே நிரந்தரமானது இல்லை என்று நாம் உணர வேண்டும். பணம், செல்வம், காசு, பணம் எல்லாம் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே போய்விடும். இந்த கதையை பாருங்கள். ஒரு விடுதி நடத்துபவரிடம் ஒருவன் வந்து தனக்கு ஒரு ரூம் வேண்டும் என்று கேட்கிறான். அவன் சற்று அவசரமாக வெளியில் போக வேண்டியிருப்பதால் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து விட்டு போகிறேன், பிறகு வந்து நான் ரூமை பார்க்கிறேன், ரூம் பிடித்திருந்தால் நான் எடுத்துக்கொள்கிறேன், இல்லாவிட்டால் நான் திருப்பி இந்த பணத்தை வாங்கிக் கொள்கிறேன், இதை அட்வான்ஸாக வைத்துக்கொள்கிறேன் என்று ஐநூறு ரூபாயை அந்த விடுதி காப்பாளனிடம் கொடுத்துவிட்டு அவன் அவசரமாக போய்விடுகிறான். இந்த ஐநூறு ரூபாயை அவன் வாங்கியவன் விடுதிக்காரன் சற்று நேரத்தில் அங்கு வந்த ஒரு எலக்ட்ரீஷியனிடம் அந்த ஐநூறு ரூபாயை கொடுக்கிறான். ஏனென்றால் அவன் அவனுக்கு எலக்ட்ரீஷியனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டியது இருந்திருக்கிறான் பழைய பாக்கியா. அதை அவனுக்கு கொடுத்து விடுகிறான். அவன் அதை வாங்கி கொண்டு போய் சற்று நேரத்தில் அதை ஒரு மளிகை கடையில் கொண்டு கொடுக்கிறான். அவன் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து அந்த கடனை தீர்க்கிறான். அந்த மளிகை கடைக்காரன் ஒரு டாக்டரிடம் அந்த பணத்தை கொண்டே கொடுக்கிறான். அவன் ஃபீஸாக, டாக்டர் ஃபீஸாக அதை கொடுக்குறான். டாக்டர் அந்த ஐநூறு ரூபாயை கொண்டு வந்து மீண்டும் விடுதியாளரிடமே கொடுக்கிறான். என்றால் ஐநூறு ரூபாய் அவன் அந்த டாக்டர் அந்த விடுதிக்கு பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கிறார். இப்போது அந்த ஐநூறு ரூபாயை அவன் வைத்திருக்கும் போது அந்த விடுதி முதலில் வந்த ரூம் கேட்டு வந்த ஒரு வாடிக்கையாளர் அவர் வருகிறார். அந்த ரூமை பார்த்தேன், எனக்கு பிடிக்கவில்லை, அது எனக்கு போதுமானதாக இல்லை என்று அந்த ஐநூறு ரூபாயை திருப்ப கேட்கிறார். இவர் பேசியபடி அந்த ஐநூறு ரூபாயை அவனிடம் கொடுத்து விடுறார். ஆகவே அந்த ஐநூறு ரூபாய் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே மறுபடியும் போய்விட்டது. இப்பொழுது எல்லோருடைய கணக்குமே தீர்ந்து விடுகிறது. நீங்கள் பார்த்தீர்களானால் விடுதிக்காரன் எலக்ட்ரீஷனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறுரூபாயை கொடுத்து விட்டான். எலக்ட்ரீஷியன் மளிகைக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறுரூபாயை அவனுக்கு கொடுத்து விட்டான். மளிகை கடைக்காரன் டாக்டருக்கு கொடுக்க கொடுத்து விட்டான். டாக்டருக்கு அவன் கட்ட கடன் பட்டிருந்த ஐநூறு ரூபாய் கடனை விடுதியாளரிடம் கொடுத்து விட்டார். விடுதியாளர் அந்த பணத்தை கொடுத்தவரிடமே திருப்பி கொடுத்து விட்டார். இப்பொழுது எல்லாருடைய கணக்குகளுமே தீர்ந்து விட்டன. இதில் லாபம் அடைந்தவர் நஷ்டமடைந்தவர் யாருமே இல்லை. இந்த ஐநூறு ரூபாய் பல பேரிடம் போய் டிரான்சாக்ஷன் ஆகி அது அதனுடைய லாஸ்ட் டெஸ்டினேஷனுக்கு போய்விட்டது. ஸோ அவை எதுவுமே நிலை. இது செல்வம் பணம் மட்டுமல்ல, செல்வம் பொருள் பொருட்கள் எல்லாமே நிலை இல்லாதவைகள். நிலை இல்லாதவற்றை நாம் துறக்கவே மனசிலிருந்து துறந்து விடவே எண்ண வேண்டும். பொருட்கள் மேல் உள்ள பற்றை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்தில் நாம் பற்றற்ற நிலையை அடைவோம். அதுவே முக்தி அடையும் நிலை. செய்கிறோமா அப்படி சிந்திக்க வேண்டும்.